எதுவும் வேறு கிடையாது. இந்த மண்ணை பொறுத்தவரையில் காஷ்மீரம் தொடங்கி கன்னியாகுமரி வரை மன உணர்வுகளும் வாழ்வியல் முறையும் ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
பெரிய வேற்றுமைகளை பார்க்க முடியாது.
மனிதர்களின் மனங்களில் தான் வேறுபாடுகள்.
ஆமாம், அது உருவாக்கப்படுகிற வேற்றுமைகள். அதனால் இது வந்து இல்லத்தை ஆள்பவளாக இல்லாள். அவள் தான் குடும்பத்தை பராமரிப்பவள், பிள்ளைகளை பேணி பாதுகாத்து பராமரித்து ஆளாக்குபவள் என்ற பெரிய பொறுப்பு பெண்ணுக்குத்தான் இருந்தது. அவனுக்கு போய் வெளியே போய் குடும்பம் நடத்துவதற்கு வேண்டிய அடிப்படை ஆதாரமாகிய பணத்தை திரட்டி கொண்டு வருவது மட்டும்தான் அவன் வேலையாக இருந்தது. அதுவரையில் பெண் ஆணை சார்ந்தவளாக இருக்கிறாள்.
ஆ.
எப்பொழுதும் ஒன்று புரியுங்க, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீன் சொல்கின்ற அந்த சார்பியல் தத்துவம் என்பது ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பது தான் இயற்கையினுடைய நீதி, நியதி, விதி எல்லாமே.
த டிபெண்டன்சி. ஆம். நியதி.
இந்த புரிதல் முதலில் நமக்கு வர வேண்டும். புரியுங்களா? யாரையும் சாராமலேயே தனிநபராக ஒருவர் பிறப்பு தொட்டு இறப்பு வரை வாழ்ந்து மறைவதற்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த உலகத்தில் வாழவும் முடியாது, வாழ முடியாது.
எனவே கணவன் மனைவியை சார்ந்திருக்கிறான், மனைவி கணவனை சார்ந்திருக்கிறாள்.